வணக்கம். Kathayum Katturayuமிலிருந்து அன்னபூரணி. தி.ஜானகிராமன் அவர்களின் மயில்சாமியின் தேவை என்ற சிறுகதை எடுத்துகிட்டு வந்திருக்கேன் இன்னைக்கு சொல்கிறதுக்கு. கதையை வாசிக்கட்டுமா? மயில்சாமி வந்திருந்தான். மயில்சாமியா? எப்போ? மாடியில் வத்தல் ஊறுகாய் ஏதாவது உலர்த்திருக்கியா? எடுத்து வை, மழை வரப்போகுது. அதுக்கா? மயில்சாமி என்ன வாத்தியாரா? சனி ஞாயிறு சதுர்த்தி அமாசி மாசி மகான் நினச்சப்பெல்லாம் லீவு மேலே இடறி உளறதுக்கு 3 மாதம் ஆச்சான். 1 மணி நேரம் சேர்ந்தாப்புல தூங்கி. சோனி என் கண்ணு சும்மா முழிக்குதா? ஒரு எம கொட்டுக்கு 100 ரூபா மேனிக்கில்ல பேங்க்கில் ஏறுது. வாரி கொடுத்துருப்பான் போன ஜென்மத்தில், இப்போ வருது. யார் தடுக்க முடியும்? இப்போ யார் தடுத்தாங்க? என்னத்துக்கு வந்திருந்தான்? சும்மாதான் அண்ணின்னா அரை மணி போல் இருந்தான். அப்புறம் அவசரமாக போகணும், 9 மணிக்கு ஷூட்டிங்குன்னு போயிட்டான். காப்பி கலந்து கொடுத்தேன், சாப்பிட்டான், எல்லாம் சொன்னான். அப்புறம் அண்ணியை காரில் ஏற்றிக்கிட்டு மார்க்கெட் வரைக்கும் கொண்டு போய் விட்டான். போனான். ஓ, கார் சவாரியும் ஆயிடுச்சா? புதுக்காரன், நீங்கள் வந்தா தான் ஆச்சுன்னா என்ன செய்யறது? புதுக்காரா? பெருசுவன் வச்சுட்டு இருக்கானாமா. பொஞ்சாதிக்கு ஒன்று வாங்கினானா, அதுவும் புதுசு தான். அதையும் விற்கலை. சின்னதுரையை பள்ளிக்கூடத்தில் போட்டிருக்கான்ல, அது வந்து நான் சின்ன காராக இருந்தால் தான் பள்ளிக்கூடம் போவேன்னு அடம் பண்ணிச்சான். அதுக்காக வாங்கிவிட்டானா. அதைத்தான் அண்ணங்கிட்ட காமிக்கணும்னு வந்தானா. பலேடே, 3 மாதத்துக்கு 3 காராச்சு. செஞ்சியிலேருந்து ஒரு பசுமாடு வாங்கியிருந்தான். அதுக்கு வைக்கல் பருத்தி கொட்டை புண்ணாக்கு வாங்கியார அடுத்த மாதம் ஒரு லாரி வாங்கிடுவான் பாரேன். ஏன் நிறுத்திவிட்டீங்க? எல்லாம் சொன்னான்னு சொன்னியே, என்ன சொல்லியிருப்பான்னு ஊகிச்சுக்கிட்டு இருந்தேன். உங்களை போனதை விட பார்த்தப்புறம் இன்னும் 40 படத்துக்கு கையெழுத்து போட்டிருக்கானா. இப்போ 100வது படமா. இன்னைக்கு காலமாக லட்ச ரூபாய்க்கு ஒரு படத்துக்கு கையெழுத்து போட்டு அட்வான்ஸ் வாங்கினானா. அதையும் அண்ணங்கிட்ட சொல்லணும்னு வந்தானா. மொதல் தடவையாக லட்ச ரூபாய்க்கு கையெழுத்து போட்டிருக்கான்ல. சரி, அப்புறம் என்ன சொன்னான்? 4ஆம் மாடியில் சுபுத்தினி கட்டி வச்சுருக்கேன், நேற்று தான் முடிஞ்சுது, அதையும் பார்க்கறதுக்கு தான் அண்ணனை கூப்பிட்டு போகலான்னு வந்தேன்னா. என்னது, சுபுத்தினி ஏகமே பண்ணி வச்சிருக்கானா? ஆமாம், 4ஆம் மாடியில் தூரத்துலேருந்து பார்க்குறப்பவே தெரியுமா. எல்லாம் கடவுளோட விளையாட்டு. ஸ்புட்னிக்கை பற்றி இப்போ நான் சொல்ல ஆரம்பித்தேன்னா என்னையா உன் வாத்தியார்த்தனத்தை எங்கள்கிட்டையும் ஆரம்பிச்சிட்டிங்களான்னு கேட்பீங்க. அந்த ஸ்புட்னிக் முத முதல்ல பறந்த அன்னைக்கு தான் மயில்சாமியினுடைய மொத படம் வெளியாச்சு. மயில்சாமி கவலைப்படாத நாளே இல்லை. மொத படம் எப்படி இருக்க போகுதோன்னு சதா மொன மொன மொனன்னு நொந்துக்கிட்டே இருந்தான். அந்த செட்டில் இப்படி செஞ்சுருக்கலாம், இந்த செட்டில் இப்படி செஞ்சுருக்கலாம், இந்த பயலுவ கதை என்னன்னு சொல்லாமையே வேலை வாங்கியிருக்கானுவ அப்படின்னு உஷ்ண பெருமூச்சோட கடந்து போன தவறுக்கெல்லாம் கரைஞ்சிக்கிட்டு இருந்தான். ஸ்புட்னிக் காலையில் உலகத்தை சுத்துச்சு. அன்னைக்கு சாயங்காலம் மயில்சாமி நடித்த படமும் வெளியே வந்தது. 4வது நாள் காலையில் வீடு அமளிப்பட்டது. கார் காராக வந்து நின்றுச்சு. மயில்சாமி தடுப்பை தாண்டிட்டு கூடத்துக்கு எங்கள் பக்கத்துக்கு வந்தான்.
அண்ணா, இந்த நாக்காளியும் ஸ்டூலையும் எடுத்துகிட்டு போகிறேன், செத்த கழிச்சு கொண்டாந்து போட்டுடுறேன். கேட்கணுமாடா தம்பி? யாராரோ வந்தாங்க, பேசிக்கிட்டு இருந்தாங்க. நாக்காளியும் ஸ்டூலும் என் அறைக்கு திரும்பி வந்துட்டு மீண்டும் 2 தடவை என் கிட்ட கேட்காமையே மயில்சாமியின் கூடத்துக்கு போச்சு. 4வது தடவை வாசலில் கார் வந்து நின்று அவன் என் அறைக்கு வந்து நின்னதுமே நானே நாக்காளியை விட்டு எழுந்துக்கிட்டேன். மயில்சாமி சிரிச்சான். சாயங்காலம் வரைக்கும் பொறுத்துக்கங்க அண்ணே அப்படின்னா. சாயங்காலம் வெளியே போயிட்டு வந்தபோது மயில்சாமியோட முன்னாடி அறையில் எட்டி பார்த்தேன். பளபளன்னு 4 பெரம்பு நாக்காளி சாஞ்சும் உட்காந்துக்கிட்டு இருந்துச்சு. மயில்சாமி இல்லையா? வெளியே தான் போனாங்க. அவனோட மனைவி பதில் சொல்கிறதுக்கும் வாசலில் ஒரு சின்ன டாக்ஸி நிற்கிறதுக்கும் சரியாக இருந்தது. மயில்சாமி அதுலேருந்து இறங்குனான். மயில்சாமியோட பல சாமான்களும் இறங்குச்சு. ஒரு முகம் பார்க்குற நிலக்கண்ணாடி, ஒரு கை கடிகாரம், ஒரு சுவர் கடிகாரம், குழந்தைகளுக்கு தங்க ஜிகினா செருப்பு, அவன் மனைவிக்கு தங்க ஜிகினா செருப்பு, காப்பி பலகாரம் சாப்பிட முன்னாடி வைக்கிற குட்டை ஸ்டூலு, ஒரு அமெரிக்கன் பேனா செட்டு, ஒரு படி பிடிக்கிற வெள்ளிக்கெட்டில், தலைக்கு பெண்கள் கூந்தலை மாற்ற கருப்பு வளையம் வச்ச 2 நைலான் புடவை அரை டஜன், மயில்சாமி கழுத்தில் ஒரு சங்கிலி. மயில்சாமி என்கிட்ட எல்லாத்தையும் காமிச்சான். அண்ணே கோச்சிக்க கூடாது, உங்கள் நாக்காளியை மட்டும் உள்ளார திருப்பி கொண்டு வந்து வச்சுட்டேன். ஸ்டூலை நானே வச்சுக்கிடுதேன். அதில் உட்காந்து காலமாக ஒரு படத்துக்கு கையெழுத்து போட்டேன் பாருங்க. நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டீங்க. அப்புறம் சாயங்காலம் 4 மணி வரைக்கும் தப தப தபன்னு வந்துக்கிட்டே இருந்தாங்க. இன்னைக்கு 16 படத்துக்கு கையெழுத்து போட்டிருக்கேன். காலமே போட்ட மொத கையெழுத்து 2000 ரூபாய்க்கு. அப்புறம் பாருங்க, கண்ணை சிமிட்டிக்கிட்டான் மயில்சாமி. சும்மா கேட்டு வைப்போமேன்னு அடுத்தாப்புல ஒரு ப்ரொடியூசர் வந்தார். அவர்கிட்ட என்ன ஆயிரம்னு போட்டேன். மனசில் கொஞ்சம் தயக்கம்தான். ஆனால் அந்த ஆள் அதுக்கு என்னன்னாரு. அவ்வளவுதான். அப்படியே எழுதினாரு. 1000 அட்வான்ஸை கொடுத்தாரு. அப்புறம் வேடிக்கையை கடைசி வரைக்கும் பார்த்துப்படுறதுன்னு ரெண்டு ரெண்டாக ஒசத்திக்கிட்டே போனேன். 16வது படம் 32,000க்கு போட்டிருக்கேன். எல்லாம் இந்த ஸ்டூலில் உட்காந்த வேலை தான். எங்கிட்டயே இருக்கட்டும்னே என்று ஒரு 100 ரூபாய் நோட்டை கையில் வச்சு ஒரு கும்பிடு போட்டான். அண்ணே மறுதளிக்கப்படாது. ஒரு பஞ்ச சிரிப்போட நின்னா மயில்சாமி. மூணாவது நாள் விடிய காலமே லாரியில் 7-8 ஆளுக வந்தாங்க. அண்ணனுக்கு இல்லை, வரவங்க போகிறவங்க ஜாஸ்தி ஆயிடுச்சு, வேற வீடு பார்த்துக்கிட்டு போயிடலான்ட்டு 150 ரூபாயில பார்த்துருக்கேன் அண்ணே. லாரியில் சாமான்லாம் ஏறிச்சு. டாக்ஸியில் மயில்சாமி குடும்பத்தோட நானும் அவ கூட போய் புது வீட்டில் அவங்கள குடியேற்றணும். என்னமோ இப்படி பொசுக்குன்னு வந்துட்டேன்னு நினைக்கப்படாதானே, எனக்கு பழைய நாளெல்லாம் எல்லாம் ஞாபகம் இருக்குது. அதுவும் இப்போ அப்படியே குபு குபுன்னு நினைவு வருதுனே. மயில்சாமிக்கு கண்ணில் நீர் வந்துருச்சு. பேசாமல் இரு மயிலு, இந்த தொழிலுக்கு கொஞ்சம் டாப்பு சாப்பெல்லாம் வேணும், இல்லைன்னா மதிக்க மாட்டானுங்க. என்னை கேட்டால் இன்னும் கொஞ்சம் பெரிய வீடாக வாடகைக்கு எடுத்துருக்கணும்னு நானே அவனுக்கு ஆறுதல் சொன்னேன்.
பார்த்தப்போ அண்ணே ஒரேடியாக வீங்கப்படாதுல்ல, கண்ணை தொடச்சிக்கிட்டான். புது வீட்டில் ஒரு மாதம் கூட இல்லை, அதுக்குள்ளே 80,000க்கு சொந்த வீடே வாங்கிட்டான். அந்த புதுமண புகு விழாவுக்கு சமையல், வரவேற்பு எல்லாம் நான் தான். வீட்டு நுழைவில் சுபுத்னியகம்னு எழுதியிருந்தது. என்ன மயில் இது அப்படின்னு கேட்டேன். அண்ணனுக்கு மறந்து போச்சு, மொத படம் ரிலீஸ் அன்னைக்கு காலமே ஒன்று பறந்துச்சுல ரஷ்யாவிலேருந்து. ஆமாம், ஸ்புட்னிக் பேப்பரை பார்த்தேன். அது பூமியிலேருந்து கிளம்புனா அதே நேரத்துக்கு தான் நான் அந்த பட ரோலுங்களும் கம்பெனியை விட்டு தேட்டருக்கு வானில் கிளம்பிச்சுன்னு தெரிஞ்சுது. இதுக்கும் நமக்கு ஆண்டவன் ஏதோ ஒத்துமை வச்சிருக்கான்னு ஒரு தோணுச்சு எனக்கு. இது எல்லாத்தையும் கவனிச்சு தானே ரெண்டாவதாக பறக்க விட்டான் பாருங்க. அன்னைக்கு தான் நான் 25வது படத்துக்கு கையெழுத்து போட்டேன். இந்த ஸ்புட்னிக்குக்கும் நமக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு அப்போ எனக்கு கெட்டிப்பட்டு போச்சு. ஊட்ட வாங்கினேன். உடனே அதன் பேரையே வச்சேன். என்ன பார்க்குறீங்க, பேர் வேற மாதிரி இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? பேர் வச்சாலும் தமிழ் பேர் மாதிரி இருக்கணும்லன்னு. ஸ்புட்னிக்னா புட்டு இடியாப்போங்கிற மாதிரி சவுண்டு என்னமோ போல கேட்குது. அதுதான் சுபித்னியகம்னு வச்சேன். ஸ்புட்னிக் பேர் மட்டும் இல்லாமல் இன்னும் என்னென்னமோ ஐடியாவெல்லாம் வருது பாருங்க. புத்தி சுபுத்தி சுபுத்னியகம் எப்படி நம்ம சேர்வேனே அப்படின்னு கேட்டான். மயில்சாமி வாயிலிருந்து இதெல்லாம் வரும்போது என்னமோ அசட்டுத்தனம்னு தான் எனக்கு தோண மறந்துருச்சு. கூரையை கிழிச்சுக்கிட்டு தடுக்க முடியாமல் வர்ற பணத்தையும் சேர்த்து விட்ட சம்பாரங்களையும் பெருமையையும் சிறுபுள்ள போல கபடம் இல்லாமல் அவன் ரசிக்கிற நினப்பு தான் எனக்கு பட்டுச்சு. ஏதோ நல்ல பாலாக குடிக்கிற மாதிரி இருந்தது எனக்கு. ஆள் கூட எத்தனையோ மாறுதலுக்குள்ளாயிருந்தான். கொஞ்சம் சதை போட்டிருந்தான். உடம்புல ஒரு மினுமினுப்பு சில்கு சட்டை, அறையில் 2 அங்குலம் ஜருக போட்ட வெண்பட்டு, பாம்பு விரல்ல கட்டை விரலை தவிர மற்ற எல்லா விரல்லையும் தினு தினுசுதான் மோதிரம். இடது ஆள்காட்டியில் 2 மோதிரம். இப்போதான் குளிச்சுட்டு வந்தா போல மினுமினுப்போட மின்னுற தலைமயிர் கூட மாறிடுச்சு. எழப்புளி தள்ளுற சுருள்களைப் போல தலைமயிர் முழுவதும் சுருள் சுருளாக சுருண்டிருந்தது. கொஞ்சமாவது முகத்தில் காண்ற எண்ணெய் அறவே மறைஞ்சு நிரந்தரமாக ஒரு கடைந்து விட்ட மிருகு. அவனை விட்டு கண்ணே எடுக்க முடியல. ஆனால் ரொம்ப நேரம் பார்க்கவும் முடியல. கிரகப்பிரவேசத்தன்னைக்கு கூட அவனுக்கு ஓய்வில்லை. ராத்திரி சாப்பாடாகி விருந்தாடிய முழுசும் களையிறதுக்குள்ளார காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டான். கொல்லம் உப்பங்களில் வச்சு ஷூட்டிங்கா. கொல்லத்திலிருந்து காலை 8 மணி இருக்கும் ஒரு ட்ரங்கால் வந்தது. வந்து சேர்ந்துட்டேனே, நீங்கள் வீட்டுக்கு கிளம்பிடாதீங்க, நாளன்னைக்கு காலமே வந்துடுவேன், அப்புறம்தான் போகணும். மூணாவது நாள் காலையில் 7-8 பலாப்பழம், ஒரு டஜன் மிதியடிகள், மலையாளத்து தைலம், பச்சை பாக்கு அரை மூட்டை இப்படி வந்து சேர்ந்தாங்க காரும் மயில்சாமியும். என்னென்ன வாங்குவான்னே சொல்ல முடியாது. ஜப்பான்காரன் ஜப்பான்காரன் தானே. மாதுளம்பழத்தை தோலை உரித்து ஒரு ஒரு முத்துலையும் இருக்க ஜூஸை மட்டும் அப்படியே கக்க பண்ணி ஒரு குழா வழிய விழ பண்ணுறது லேசான காரியமா? நம்ம ஊரில் செய்வாங்களா? இதை பாருங்க கோமதி, நம்ம அண்ணனுக்கு அந்த மாதுளங்கா மிஷினை கொண்டாந்து காட்டு. நெக்லஸ் எடுத்து காட்டலையா அண்ணனுக்கு? பம்பாய்க்கு போனேன் அண்ணே போன மாதம். அப்போ ஒரு வெள்ளைக்காரங்கிட்ட வாங்கினேன், 42,000 ஆச்சு. அப்புறம் இங்கே வந்து பச்சையில் பதக்கம் பண்ணியாச்சு, எல்லாம் 45 ரூபா ஆயிடுச்சு.
அட்டிகை பூத்து குலுங்குச்சு. வாங்கி பார்த்தேன். ஹாலண்டுன்னு ஒரு ஊராமே, அங்கெல்லாம் கட்டுறானா. திடீர்னு வாத்தியமும் பாட்டுமா கேட்டுது. எங்கே பாடுது சொல்லுங்க பாப்போன்னே. பரபரத்தான் மயில்சாமி. நான் உச்சி மூட்டை பார்த்தேன், கதவு இடுக்கில் பார்த்தேன், சுவரை பார்த்தேன். இல்லை இல்லை இல்லைன்னு நான் பார்க்குற ஒவ்வொரு இடத்தையும் பார்த்து சொல்லிக்கிட்டே வந்தான். இங்கேன்னு வலது மார்பை தட்டி காமிச்சான். சட்டையோட உள் பாக்கெட்டில் கையை விட்டு டைரி ஒன்று எடுத்தான். டைரி இல்லை, ரேடியோ. அதை என் முன்னால் வச்சு எதையோ தடவுனான். சாட்டை மாதிரி புசுக்குன்னு ஒரு கம்பி கிளம்பி நின்னுது. ஏரியலண்ணே அப்படின்னா. எனக்கு ஒன்றும் புரியலை. மலைச்சு போய் பார்த்தேன். நம்ம ஊரில் சித்தர் பாடலில் சொல்லியிருப்பாங்கல்ல, இந்த ஆளுங்க செஞ்சே காமிச்சு விட்டாங்க பாருங்கண்ணே. மயில்சாமி வீடு முழுவதும் ஆச்சரியங்களாக நிரப்பியிருந்தான். வீட்டுக்கு வந்த எல்லார்ட்டையும் சொல்லி என்னத்துக்கு இப்படி கண்டா முண்டான் சாமான்லாம் வாங்குறான்னு தான் புரியலை என்று சொன்னபோது இவளுக்கு கோவமே வந்துருச்சு. என்னமோ ஆசை போட்டுமே, உங்கள் மோட்டார் டயர் செருப்பு என்னமோ 100 சண்டை பார்த்த சிப்பாய் மாதிரி காதிலிருந்து குதி வரைக்கும் 100 பிளாஸ்திரி போட்டுக்கிட்டு உங்களை 4 வருஷமாக சுமக்குது. மோட்டார் டயர் செருப்பை பற்றி உனக்கு என்ன தெரியும்? பின்ன அவன் மாத்திரம் உபயோகம் இல்லாமல் வாங்குவானா? ஏதோ ஆசை, அதுக்காக இப்படியா? குழந்தைகளுக்கு விரலை நீட்ட முடியல, ஒரு ஒரு விரலுக்கும் ஒரு மோதிரம், ஒவ்வொரு மோதிரத்துலேருந்து சங்கிலி கிளம்பி கை வளையோட ஜாயிண்ட்டு. கல்கத்தாவுக்கு போனப்போ 3000 ரூபாய்க்கு ஜவுளி வாங்கியிருக்கான். குழந்தைகளுக்கு சட்டை வாங்கினா ஒரு தடவைக்கு 7-8 டஜனாக வாங்குறது. உங்களுக்கு என்னங்கிறேன், உங்கள் பணத்தை எடுத்து செலவு பண்ணாப்புல அலமலங்குறீங்க. மரியாதைக்கு அண்ணன்னு கூப்பிட்டா நெசம் அண்ணன் மாதிரியே காயிறீங்களே. அட, செலவு பண்ணுறதுல இத்தனை அசிங்கமா? பாந்தமாக பண்ண வேணாம், அதுக்குத்தானே சொல்கிறேன். அவன் என்ன அசிங்கமாக செலவு பண்ணிவிட்டான்? கோமதியை தவிர யாரும் அவனுக்கு ஒரு பொம்பளையாவே படமாட்டாங்க. 1க்கு 2 வேளையாக காப்பி கொடுப்பான், அவ்வளவுதான். அது சரி. பின்ன இவ சொன்னா நான் சிரிக்காமல் இருப்பேனா? தீபாவளிக்கு முன்னால் ஒரு நல்ல பால் கிடைக்கலன்னு டெல்லியிலேருந்து யானை மாதிரி ஒரு சுருட்டை எருமையை வாங்கி வந்தானே, அதை போய் வாங்க என்ன செலவு? ஒரு கோணாராட விமானத்தில் டெல்லிக்கு போய் மாட்டை வாங்கி ரயிலில் ஏற்றி விமானத்தில் திரும்பி வந்து எல்லாம் சரி, 4வது மாடி கட்டட்டும், அதுக்கு மேலே ஸ்புட்னிக் என்னத்துக்கு? சாப்பிட்டுட்டு தூங்குற போது என்னை எழுப்பி, காப்பி கொட்டை மிஷினுக்கு போய் வர்றேன், பாலுக்கு பாத்திரம் வச்சுருக்கேன், வந்தால் வாங்கி வச்சு மூடிட்டு தூங்குங்கன்னு சொல்லிட்டு போனா ராஜி. மயில்சாமிக்கு ராத்தூக்கமே இல்லையாம். ராத்திரி 9 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் ஷூட்டிங். அங்கேருந்து வேறு ஸ்டுடியோவுக்கு போய் உடமாற்றி காலை 5 மணி வரையில் ஷூட்டிங். பிறகு பல்துளைக்கு குளிச்சுட்டு மறுபடியும் 7 மணிலேருந்து ஷூட்டிங். பகல் 1 மணிக்கு அது முடிஞ்சதும் 2 மணிலேருந்து ராத்திரி 2 மணி வரைக்கும் ஷூட்டிங். உடனே 3 மணிக்கு காரில் ஏறி மைசூர் போய் அங்கே அவுட்டோர் ஷூட்டிங். நான் பகலில் தூங்காமல் இருக்க மாட்டேன். கோடி ரூபா கொடுத்தா கூட. சனி ஞாயிறு பிற்பகல் தூக்கத்தை விடுவேனா? தொண்டை தண்ணி வத்த 5 நாள் கத்துறனே எதுக்கு? ஆனால் இதுக்கு எத்தனை இடைஞ்சல். 3 மணிக்கு கன்னத்தில் அரைகிறாப்புல பால்காரன் கத்துற குரல். இல்லாட்டி வாசலில் வெயில் வீணாகாமல் கிரிக்கெட் ஆடுற தெருப்பட்டாளம். தலைவலி மருந்து விளம்பரம் பண்ணுற தலைவலி மேலண்ட ஜன்னல் வழியாக பாடுறது. எல்லாத்துக்கும் சிகரம் வச்ச போல வேலைக்கார பெண் பிள்ளை என்னமோ இடும்பி வந்து வீட்டு வேலை செய்கிறா போல, அவள் தொடப்பத்தை எடுத்து பெருக்கிறதே மாவி மிஷின் அரைக்கிறா போல. இதை பேச வேற ஆரம்பிச்சிட்டான்னா கால் தூக்கம் அரை தூக்கமா அதையும் என் காது வாங்கிக்கிட்டு தான் இருந்தது.
40 ரூபாயா? எதுக்கு? வேணும், ரொம்ப அவசரம். நாளன்னைக்கு காலமே கொடுத்துட்றேன்க்கா. 40 ரூபாய்க்கு திடீர்னு நான் எங்கே போகிறது? என்னக்கா இது, 4-5 நாளும் பார்க்கலாம். அதுவும் வாத்தியார்கிட்ட தான் பார்க்கணும். அவங்களும் முந்தா நேற்று தான் 10 ரூபா கொடுத்தாங்க. சம்பளத்தில் ரெண்டு ரெண்டாக பிடிச்சிக்கங்கன்னு வாங்கினேன். இந்த சனி பெருசாயிருச்சு, நேற்று தான் குளியல், அதுக்கு தான் வாங்கினேன். சனி சனின்னு தான் தன் மகளை சொல்லுவா இவ. அப்படியா, அக்கா கிட்ட கேட்டால் கிடைக்கும்னு நினச்சேன். என்ன செய்யறது, எனக்கு என்னமோ ஒரு திகப்பு. யாருது, மயில்சாமி குரல் மாதிரி இருக்கே அப்படின்னு கண்ணை கசக்கிட்டு எந்திரிச்சேன். வாசல் கதவை திறந்தேன். பளீர்னு கருகருன்னு கார் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. வழக்கமாக காருக்கு 2 அல்லது 4 முன் விளக்குகள் இருக்கும். இந்த காரில் 7-8 இருந்துச்சு. பக்கத்தில் வேறு 4 விளக்கு வேற. மயில்சாமி கார் மாதிரி தான் இருந்தது. படி இறங்குனதும் திண்ணையோரமாக காம்பவுண்ட் சோறுக்கு இந்தண்டையிலிருந்து இடைவெளியில் மயில்சாமி நின்றுக்கிட்டு கல்பகத்தோட பேசிக்கிட்டு இருந்தான். வலது கையில் தொடப்பக்கட்டையை வச்சுக்கிட்டே வேலைக்காரி கல்பகம் பதில் சொல்கிறா. அடடே, அண்ணன் எழுந்துக்கிட்டாங்களே அப்படின்னா மயில்சாமி. அட மயில்சாமியா, வா தம்பி, என்ன இங்கே நிற்கிற, எப்போ வந்த? நான் வந்து அரை மணி ஆச்சுண்ணே. நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, கணச்சேன் இருமுனேன், நீங்கள் எழுந்துக்கலை. சரி காத்தாட நீ போன்னு இங்கே வந்தேன். கிரிக்கெட் விளையாடுற திருச்சிறுவர்கள் காம்பவுண்டுக்கு வெளியே நின்ன மயில்சாமியை வேடிக்கை பார்த்தாங்க. உள்ளே வந்தான் அவன். உட்காரேன். இல்லைண்ணே போகணும். மயில்சாமி நில கொள்ளாமல் பறந்துக்கிட்டு இருந்தான். போகலாம், என்ன காரியம்? ஒரு 40 ரூபா பணம் வேணும். 40 ரூபாயா? ஆமாம். திடீர்னு காலமே லட்ச ரூபாய்க்கு ஒரு படத்துக்கு கையெழுத்து போட்டேன்னே. 1000 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்தாங்க. போன மாதம் கொண்டாமங்கலத்தில் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு கட்டடம் கட்ட 4000 ரூபாய் தரேன்னு மீட்டிங்கில் சொல்லிவிட்டேன். அதை கொடு கொடுன்னு நச்சரிச்சிட்டானுங்க. உடனே பேங்க்கில் இருக்கக்கூடிய அந்த 1000 எல்லாத்தையும் சேர்த்து அனுப்பிச்சிட்டேனே. இன்னைக்கு மத்தியானம் 1 மணிலேருந்து கையில் காலனா இல்லை. 6 மணிக்கு பெங்களூர் போகணும், ஷூட்டிங். நாளை ராத்திரி தான் வருவேன். வீட்டில் ஏதாவது கொடுத்துட்டு போகணும், கை செலவுக்கு வேற வேணும். 40 ரூபா இருந்தால் போதும். உட்கார முடியாமல் பறந்தான். முகத்தில் ஈ ஆடலை. எல்லா சொத்தும் பறிபோனது போல முகத்தில் ஒரு பயமும் வெளிருவும் படர்ந்து கிடந்துச்சு. வெறும் பயமாக கூட இல்லை, ஒரு திகில். ப்ரொடியூசருக்கெல்லாம் ஃபோன் பண்ணினேன், கையை விரிச்சிட்டானுங்க. நான் போய் நகையை அடகு வைக்கலாமான்னே? இத்தனை கஷ்டம் வரும்னு நான் நினைக்கவே இல்லைண்ணே. யார் யாரையெல்லாம் கஷ்டப்படுத்திருக்கேனோ தெரியல. மயில்சாமியோட கண்ணில் நீர் துளி கண்டது. என்ன தம்பி இது? நெசமாக சொல்கிறேனே, ஒருத்தருக்கும் இது வரைக்கும் வஞ்சனை பண்ணதில்லை. இன்னைக்கு என்னை சோதிச்சு பார்த்துச்சு தெய்வம். எத்தனை பேரை கேட்டாச்சு, நம்ம கல்பகத்தை கூட கேட்டேன் பாருங்களேன். 4 மணி நேரம் பணம் இல்லாமல் அவன் வாழ்க்கை தைரியம் எல்லாம் இருண்டு போச்சு. அண்ணே, நான் எவ்வளவோ தப்பு செஞ்சுருப்பேன், அதையெல்லாம் மறந்துட்டு இப்போ எனக்கு கை கொடுங்க. நான் மறக்கவே மாட்டேன், சாகிற வரைக்கும் மறக்க மாட்டேனே. கல்பகம் ஜன்னல் வழியாக இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தா.
தாம் தோம்னு வாரி இறைச்சேன், பணத்தை மரியாதை இல்லாமல். இன்னைக்கு அந்த லட்சுமி சோதிச்சு விட்டான். மயில்சாமி கண்ணீர் அடைக்க பேச முடியாமல் நிறுத்திக்கிட்டான். அந்த சமயம் பார்த்து காப்பி கொட்டை கடையிலேருந்து அவளும் வந்துட்டான். வா தம்பி மலர்ந்து வரவேற்றவளுக்கு அவன் இருந்த நிலையை கண்டதும் வெதறி போயிட்டது. என்ன அர்த்தத்தோட பார்த்தா. உங்ககிட்ட தானே பணம் இருக்கு? இருக்கே, பெரியம்மா கொடுத்து வச்சிருக்க 50 ரூபா இருக்கு, எடுத்துட்டு வா. பணம் வந்தது. 50 ரூபாயை வச்சுக்க என் தம்பி. வேண்டாண்ணே, 40 போதும். அட வச்சுக்க சொல்கிறேன். வேண்டாம் அப்படின்னு 10 திருப்பி கொடுத்துட்டான். நாளன்னைக்கு காலமே 100 திருப்பி கொடுத்துட்றேனே. 100? இப்போ தானே லட்சுமி மரியாதைன்னு வேதாந்தம் பேசினேன். இருக்கட்டும்னே. பஞ்ச சிரிப்போட எந்திரிச்சான் அவன். காப்பி சாப்பிட்டு போ தம்பி. அவள் அதட்டி எதுவும் உட்காந்துட்டான். இன்னைக்கு நரக வேதனை பட்டாச்சுன்னே, அண்ணன் இல்லாட்டி என்ன ஆயிருக்கும்? அதே சிரிப்பு சிரிச்சான். ஒரு பெரிய பொசல் அடித்த மாதிரி ஆயிடுச்சுண்ணே. அதுக்காக கூட்டுற பொம்பளைகிட்ட போய் பணம் கேட்பியா? கேட்டா என்னண்ணே, இப்போ அது நாளன்னைக்கு ரூபா கொடுத்தா வாங்கிக்கும். நீங்கள் என்னென்ன சண்டை போட போகிறீங்களோ அப்படின்னு தெரியாத பொம்பளையா அது. 5 வருஷமாக கூட பிறந்த மாதிரி தானே பழகுது வேலை செஞ்சாலும். காப்பி வந்தது, சாப்பிட்டான், சொல்லிக்கிட்டான், காரில் ஏறினான், போயிட்டான். திருப்படையெல்லாம் கையெழுத்துக்காக நோட்டை நீட்டுச்சு. நாளைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே கிளம்பி போயிட்டான். ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு வேலைக்காரி கூடத்தை பெருக்க ஆரம்பித்தான். கதை இந்த இடத்துல முடிக்கிறாரு தி.ஜானகிராமன் அவர்கள். கற்பனை கதை தான், கொஞ்சம் கூடுதலான கற்பனை இது. ஆனாலும் மனுஷங்களுடைய வாழ்க்கை ஒரு நேரத்தை போல் ஒரு நேரம் இருக்காதுன்றதை ரொம்ப அழகாக இந்த கதையில் சொல்லியிருக்காரு. மீண்டும் அடுத்த வாரம் நல்லதொரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.